நாளைய தினம் பானு சப்தமி, ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேர்ந்து வருவது சூரியனுக்கு நம்ம ரொம்ப அற்புதமான ஒரு நாள் நமக்கு. அதை நம்ம எல்லாரும் பயன்படுத்திட்டு அதில் எப்படி ஒரு அர்க்கியம் சூரியனுக்கு கொடுக்கலாம். காலையில் ஆறு டு ஏழு இந்த இதை நீங்கள் செய்கிறது ரொம்பவே விசேஷம். நம்மளோட பாவங்கள், தோஷங்கள், நோய்கள் அனைத்தையும் பொசுங்கி போக அவரோட கதிர்கள் நம்ம மேலே பட்ட நாளைக்கு நம்மளோட அனைத்து தோஷங்களும் விலகும். ஒரு அற்புதமான நாள் நாள். ஏன்னா நம்ம சூரியனுக்கு அர்க்கியம் கொடுக்க போகிறோம். அர்க்கியம் கொடுக்கறதுனா என்ன எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த டம்ளரில் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கிங்க. அது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள்கள் ரொம்பவே முக்கியம். கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, கல் உப்பு, குங்குமம், நல்லா சிவப்பு குங்குமம் எடுத்துக்கோங்க. இது மூணே பொருள் தான். மூணும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தான். இதை தான் நம்ம அந்த தண்ணியில் வந்து கலக்க போகிறோம். இதை தான் நம்ம சூரியனுக்கு அர்க்கியமாக கொடுக்க போகிறோம். அர்க்கியம் கொடுக்குறங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை பிள்ளைங்களா, ரொம்ப அற்புதமான விஷயம். நாட்டு சர்க்கரை போட்டு அடுத்து குங்குமம் போட்டு கொஞ்சம் கல்லுப்பையும் போட்டு நல்லா வந்து அந்த டம்ளரில் அந்த தண்ணியை வந்து நல்லா கலக்கிக்கிங்க. கலக்கிக்கிட்டு இப்போ நீங்கள் வந்து வாசலுக்கு போயிடணும். நான் அம்மா வந்து உள்ளார வச்சு உங்களுக்காக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வாசலுக்கு காலையில் அதிகாலையில் வாசலுக்கு போயிட்டீங்கன்னா சூரிய உதயம் இருந்தால் ரொம்பவே நல்லது. சூரியனை பார்த்து நல்லா உங்களோட சங்கல்பத்தை வச்சுங்க. உங்களோட எந்த மாதிரியான பிரார்த்தனைகளை வேணாலும் வைங்க, அவர் நிறைவேற்றி தருவார். நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும், அரசு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க, உடல் ஆரோக்கியம் வேணும், செல்வம் வேணும், எது வேணாலும் நீங்கள் வந்து சங்கல்பமாக வச்சுக்கிங்க. இந்த க ஒரு கரண்டியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நல்லா கலக்கி சுத்தமாக ஒரு கரண்டியை எடுத்துக்கிட்டு சூரியனுக்கு நேராக அப்படி காட்டுங்க. உங்களோட சங்கல்பத்தை நல்லா வச்சு வேண்டிக்கிட்டு அதை வந்து கீழே துளசி செடி இருந்தால் துளசி செடியில் விடுங்க. அப்படி இல்லாட்டி போனாக்கா நீங்கள் தரையில் கால் மிதிப்படாத இடமா பார்த்து வச்சுக்கிங்க. அந்த இடத்துல நீங்கள் விடுறது ரொம்பவே சிறப்பு. அம்மா வந்து இந்த பூஜையை ரொம்ப வருஷமாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடச்சிருக்கு. சூரியனோட கருணைங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அவர் வந்து ராஜ கிரகம். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு நாமாக்கள் சூரியனோட கொடுத்துருக்கேன். அந்த பன்னிரெண்டு நாமாக்களை சொல்லி நீங்கள் இந்த மாதிரி அர்க்கியம் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அவரோட காயத்ரி ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் அப்படி சொல்லி அப்படி அந்த அரிக்கியத்தை விடுங்க. அந்த டம்ளர் தண்ணி ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்பூனால் நீங்கள் வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வேண்டிக்கிட்டு உள்ளானா உங்களோட சந்த சங்கல்பத்தை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிங்க. நல்ல ஒரு சங்கல்பத்தை வச்சுட்டு நீங்கள் இதை விடுங்க. இப்படி இதை வந்து கால் மிதிப்படாத தரையில் ஓரமாக வேலி ஓரத்தில் சூரிய உதயம் எந்த இடத்துல வரும்னு உங்கள் வீட்டுக்கு தெரியும், அந்த இடத்துல நீங்கள் விடலாம். இல்லை மொட்டை மாடி இருந்தால் அங்கே போய் தாராளமாக செய்யலாம். அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த இருபத்தி ஒரு நாமாக்கள் வந்து சூரியனோட ஆயிரம் நாமாக்களுக்கு சமம் இந்த இருபத்தோரு நாமாக்கள். அதை அதை சொல்லி வழிபடுறவங்களுக்கு சூரியன் ரொம்ப பிரியமான மந்திரம் அது. அதை சொல்லி வழிபடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவரை எட்டு வகையான லட்சுமியோட அருளையும் தருவார். நம்ம உடலால் மனசால் இப்படி செஞ்சிருக்க பாவங்கள் அனைத்தும் தீயும், பூர்வ ஜென்ம பாவம் தீர்ந்து நம்மளோட புண்ணியங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாமாக்களையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது இது இந்த இந்த சூரிய பூஜையை யாரும் தவற விட வேண்டாம். நாளைக்கு வந்து கிடைச்சிருக்கிறது நமக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. இதை யாரும் தவற விடாமல் அவசியம் அனைவரும் பயன்படுத்தி உங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். சூரிய வழிபாடு என்பது அற்புதமானது. சூரியனை வழிபடக்கூடியவங்களுக்கு இந்த முறை வந்து மிகவும் அருமையான முறையாக இருக்கும். அவசியம் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு சதவராஜம் அப்படிங்கிறது சூரியனோட இருபத்தி ஒரு நாமாக்கள். ஆயிரம் நாமாக்களில் சூரியனுக்கு விசேஷமாக உள்ளது இந்த இருபத்தி ஒரு நாமாக்கள். ரொம்பவும் பிரியமானது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். விகிர்த்தனன், விவஸ்வான், மார்த்தாண்டன், பாஸ்கரன், ரவி, லோக பிரகாசன், ஸ்ரீமான், லோக ரட்சகன், கிருகேஸ்வரன், லோக சாட்சிகன், திரிலோகேசன், ஹர்த்தா, அடுத்தது கர்த்தா, தமிஷாகன், தபனஸ், தாபனஸ், சசி, சப்தஸ்வர வாகனன், கபஸ்தி வாகனன், பிரம்மா, சர்வதேவன் என்று நாமாக்கள்ல சூரியனுக்கு அதிக மகிழ்ச்சி தரக்கூடியது. இந்த இருபத்தோரு நாமாக்களையும் சிறப்பாக ரொம்ப சிறப்பாக நம்ம சொல்லியிருக்காங்க. எவனொருவன் இந்த நாமாக்களை பக்தி சிரத்தையுடன் ஜெபிக்கிறானோ அவன் சூரியனுடைய ஆயிரம் நாமாக்களை ஜெபித்த பலனை எளிதில் அடைவான். அவர்களுக்கு சூரியன் எட்டு வகையான செல்வங்களையும் அருள்வார். மேலும் அவர்கள் மனதாலும் வாக்காலும் செயலாலும் செய்த பாவங்கள் அனைத்தையும் விளக்குவார் என்பது சாம்ப புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இது பெரும் பலன் தரும் இந்த நாமாக்களை தினமும் ஜெபித்து வரலாம். இந்த மாதிரி சூரிய அர்க்கியம் கொடுக்கும் தினங்கள்லையாவது ஜெபிக்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில ஜெபித்து வாங்க. காசினி இருள் நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசர உலகோர் போற்றும் பொசிப்புடன் சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. அப்படி சொல்லி சூரியனை வந்து நல்லா அற்புதமாக வணங்குங்க. சூரியனோட ஆற்றல் மிக மிக அற்புதமானது. உங்களுக்கு அளப்பரிய சக்திகளை தரும், மிகப்பெரிய பாதுகாப்பை தரும். உங்களுக்கு உங்களோட கோரிக்கைகள் வெகு விரைவாக நிறைவேறும். சூரிய ஒளி பிரகாசம் போல உங்கள் வாழ்க்கையும் ஜொலிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த லட்சுமி கடாட்சங்கிறது இந்த சூரியனால் நமக்கு நல்லாகவே கிடைக்கும். அனைவரும் இதை பயன்படுத்திக்கணும். உங்களோட உறவினர்களுக்கும் சொல்லுங்கள், நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நாளைக்கு காலையில் நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டும். அடுத்த முறை பானு சப்தமி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு இன்னொரு வேறு விதமான வழிபாடுகள், சூரியனோட மந்திரம், அதை வந்து நின்று நீங்கள் எப்படியெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறதையும் நான் சொல்லித்தரேம்மா. நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.